யானைகள் வழித்தடம் குறித்து அப்பகுதியில் வாழும் மக்களிடம் கருத்து கேட்க வேண்டும். ஒரு பகுதியில் வாழும் யானைகள் காலநிலைக்கேற்ப இடம் பெயர்வதுண்டு. அதற்காக அவை பயன்படுத்தும் பாதை யானை வழித்தடம் என கூறப்படுகிறது. இத்தகைய யானை வழித்தடமான முதுமலை, மசினகுடி, மாவனல்லா, வாழைத்தோட்டம் பகுதிகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அதே வேளையில் இப்பகுதியில் பழங்குடியின மற்றும் மக்கள் பலர் நீண்ட காலமாக வசித்து வருகின்றனர். இந்நிலையில் யானை வழித்தடங்களை சீரமைக்க வேண்டும் என 2009இல் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இவ்வழக்கு நடைபெற்று வரும் நிலையில் பல ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பல நூற்றாண்டுகளாக இப்பகுதியில் வாழும் மக்கள் யானைகளுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படுத்துவதில்லை. எனவே மாவட்ட நிர்வாகம் தங்கள் கருத்தை நீதிமன்றத்திற்கு தெரிவிக்கும் முன் இங்கு வாழும் பழங்குடியின மக்கள் மற்றும் மக்களின் கருத்துக்களை கேட்டறிய வேண்டும் என வலியுறுத்துகின்றனர்.
இருந்தாங்கன்னா, இப்போ இந்த proposed elephant corridor Tamil Nadu ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு. ஆனால் ஏற்கனவே மசினகுடி பகுதியில் இருக்கிற மசினகுடி, மாயார், மாவனல்லா, வாழைத்தோட்டம் இந்த ஏரியாக்கெல்லாம் 2009லயே GO 125ன்னு சொல்லி எலிஃபென்ட் காரிடார் அவங்க நோட்டிஃபை பண்ணிட்டாங்க. நோட்டிஃபை பண்ணதில் இப்போ வரைக்குமே 12-13 வருஷமாக இந்த ஊர் மக்கள் வந்து ரொம்ப பெருசாக பாதிச்சுட்டு இருக்காங்க. GO 125 படி அனெக்ஷர் 1ல என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஒரு பட்டா லேண்ட் இருந்தால் அந்த பட்டா லேண்டு அந்த ஓனருக்கு தான் சொந்தம். அவர் தான் அந்த லேண்டோட பொசிஷனில் இருப்பார். நாங்கள் வந்து காலி பண்ணி வைக்க மாட்டோம். நாங்கள் இந்த எலிஃபென்ட் காரிடார்ன்றது ஒன்லி மேனேஜ்மெண்ட் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. பாயிண்ட் 1. பாயிண்ட் 2ல என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க அந்த லேண்டோட ஓனர்ஷிப் வந்து அந்த லேண்ட் ஓனர்கிட்டயே தான் இருக்கும். அவங்க அங்கேயே வாழ்ந்துக்கலாம். அனிமல்ஸுக்கோ யானைக்கோ எந்த தொந்தரவும் பண்ணாமல் இருக்கிற வரைக்கும் அவங்க வாழ்ந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ரெண்டாவது பாயிண்ட் சொல்கிறாங்க சார். மூணாவது என்னன்னா, அதே இடத்துல என்னன்னா, ஆர்டிகல் 300 கான்ஸ்டிடியூஷன் படி என்னன்னா, ஒரு லேண்டை எடுக்கணும்னா அவங்களுக்கான அந்த உரிமை கொடுத்துட்டு தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது சட்டம். அதே எலிஃபென்ட் காரிடார் GO 125ல என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஆர்டிக்கலெல்லாம் எந்த விதத்துலையும் நாங்கள் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம், இதெல்லாம் நாங்கள் கடைப்பிடிச்சி தான் இதை நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம்னு சொல்லி தான் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. இப்போ என்னன்னா, இந்த ஊர் மக்கள் இல்லாமல் வைல்ட் அனிமல்ஸையோ ஒரு காட்டு மிருகத்தையோ யானையோ காப்பாற்ற முடியாதுங்க. நாங்கள் தான் பூர்வக்குடி மக்கள். அதாவது நாங்கள் 50 வருஷத்துக்கு முன்னாடியோ 40 வருஷத்துக்கு முன்னாடியோ வந்தவங்கெல்லாம் இல்லை. நாங்கள் இந்தியா சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்து இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். மெட்ராஸ் மாகாணம், மைசூர் மாகாணம்னு இருக்கும் போதே நாங்கள் இங்கே இருந்தவங்கங்க. தவிர மக்களெல்லாம் ஒற்றுமையாக காட்டுக்கும் மிருகத்துக்கும் ஒன்றி தான் நாங்கள் வாழ்கிறோமே தவிர, அந்த மிருகங்களும் நாங்கள் இல்லாமல் வாழாது, நாங்களும் மிருகம் இல்லாமல் வாழ மாட்டாங்க. எங்ககிட்ட வந்து கருத்து கேட்டு மக்களோட மக்களாக நின்று அவங்களுக்கு என்ன ஏதுன்னு தெரிஞ்சு எங்ககிட்ட கருத்து கணிப்பு கேட்கறத தவிர அவங்க பேப்பரில் கொடுக்குறதெல்லாம் நடைமுறைக்கு வராதுங்க. மக்கள்கிட்ட வந்து குறைய கேட்கணுங்க. இந்த எலிஃபென்ட் காரிடாரில் இங்கே கண்டிப்பாக எலிஃபென்ட் காரிடார் இதுதானா அப்படின்றது வந்து எக்ஸ்பர்ட் சொல்கிறத விட ஊர் மக்களோட எக்ஸ்பர்ட் சொல்லணுங்க. ஆதி குடிமக்கள், இங்கே இருக்கிற குடிமக்கள் சொல்கிறது தான் எலிஃபென்ட் காரிடார். ஒரு யானை வழித்தடம் பார்க்கணுன்னா அட்லீஸ்ட் மினிமம் 10லேருந்து 15 வருஷம் ஆகும் ஒரு ஸ்டடி பண்ணுறதுக்கு இவங்க. இன்னொரு விஷயங்க, அதே மாதிரி 2009ல் இந்த எலிஃபென்ட் காரிடார் நோட்டிஃபை பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் யானைகள் போய்கிட்டு தான் இருக்குது, வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கு எந்த வித டிஸ்டர்பன்ஸும் யாருமே பண்ணலை. இப்போ வரைக்கும் மனித மிருக மோதல்ன்றது இங்கே ஒரு 0.01% கூட இல்லைங்க. மசினகுடி ஏரியாவை பொறுத்தளவுக்கு மனித மிருக மோதல்ன்றது 0.01% கூட இல்லை. யானையோட தொகையும், அதாவது அதோட இனப்பெருக்கமும் ஜாஸ்தி தான் ஆயிருக்கே தவிர கம்மி ஆனதாகவே குறிப்புகள் எதுவுமே இல்லை. ஸோ இப்படி மனித மிருக மோதல் இல்லாமல் யானைங்க சுதந்திரமாக போயிட்டு வர்ற அளவுக்கு தான் மசினகுடி ஊரில் இருக்கிற அத்தனை கிராமமும் இருக்குதே தவிர மக்களால் வந்து யானைங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லை.